மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ஜனநாயகன் வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் கடும் காரசார வாதத்தோடு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சென்சார் போர்டு, இன்னொரு பக்கம் பட தயாரிப்பு நிறுவனம், ரெண்டு பேருக்கும் இடையில வந்து கடுமையான வாதங்கள். நீதிபதி பொறுமையாக எல்லா வாதங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உணவு இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் நீண்டு வந்து அது வந்து பரபரப்பாக ஆர்கியூமெண்ட் வந்து பயங்கர கடுமையான விவாதத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. தீர்வு எட்டப்பட்டதா அப்படின்னா இதுவரை நாம் இந்த வீடியோ வெளியிடுகிற நேரம் வரைக்கும் தீர்வு எட்டப்படலை. ஏன்னா வந்து இந்த வாதங்கள்ல முக்கியமான வாதமாக வைக்கப்படுகிற வாதம் என்ன அப்படின்னா, தயாரிப்பு தரப்புல நாங்கள் 500 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் அதை முதலீடு போட்டுட்டோம். அந்த முதலீடு வந்து எங்களுடைய இந்த குறித்த நேரத்துக்குள்ள படம் வெளியாகாமல் போனால் எங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். எங்களை நம்பி நிறைய பேர் வந்து அந்த படத்தை வந்து வாங்கி வெளியீடு தயாரா இருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாருக்குமே நஷ்டம் ஏற்படும், நாங்கள் எல்லாத்துக்கும் பெரும் தொகையை திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு ஒரு விஷயம். ஏற்கனவே இவர்கள் எங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேட் தருவோம், நீங்க போக வீட்டுக்கு உங்க சர்டிஃபிகேட் வரும்னு சொன்னதுனால நம்பி நாங்கள் வந்தோம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு 4 நாள் கழிச்சு எங்களுக்கு வந்து ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு, நான் ரிவைசிங் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்வது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? யார் அந்த புகார்தாரர்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இல்லை சென்சார் போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை, பகீர் குற்றச்சாட்டை பட தயாரிப்பு நிறுவனம் வச்சுது. அதோடு மட்டும் இல்லாமல் ஒருவேளை நாங்கள் இந்த திட்டமிட்ட இந்த தேதிகளில் நாங்கள் வரல அப்படின்னா எங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும் சொன்னாங்க இல்லையா? அதோடு இப்போ எங்க ஓடிடிக்காக நாங்கள் வந்து ஒரு இன்னொரு நிறுவனத்துக்கு வித்துட்டோம். அந்த நிறுவனம் எங்களை கேள்வி கேட்கறாங்க, இந்த படம் எப்போ வெளியில ரிலீஸ் ஆகும், எப்போ இந்த சிக்கல் தீரும்? ஒண்ணு எங்களுக்கு சிக்கல் தீர்றதுக்கு வழி ஏற்படுத்துங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். இல்லைன்னா நாங்க ஏற்கனவே அறிவித்தபடி எங்களுக்கு ஒப்பந்தத்தின்படி அவங்களுடைய ஓடிடியில போட்டுட்டா அங்க பெரிய நஷ்டம் எங்களுக்கு, நாங்க பெரும் துயரத்தை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு ஓடிடி நிறுவனத்தின் மீதையும் அவங்க வந்து ஒரு விஷயத்தை கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா, ஓடிடி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறா பட தயாரிப்பு நிறுவனம்? ஆமா, உண்மையிலே அமேசான் தான் வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 110 கோடி 115 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த தொகையை கொடுத்து வாங்கும் போதே இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும், தீபாவளிக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வாரங்களுக்கு அப்புறம் நீங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம்ன்றது தான் பேச்சு. 3 வாரம் 4 வாரத்துல ரிலீஸ் பண்ணிடுவாங்க. எல்லா படங்களும் இப்ப அப்படிதான் போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முதல்ல பிளான் பண்ணிட்டாங்க. அப்படி கணக்கு போட்டா தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் நீங்க நியூ இயர்லாம் இந்த படம் வந்துட்டு இருக்கும் ஓடிடியில. ஆனால் அவங்க தீபாவளி இல்லைங்க, நாங்க வந்து பொங்கலுக்கு போறோம்னு சொல்லி ஓடிடி நிறுவனத்திட்ட சொன்ன பிறகு அவங்களும் ஓகேன்ட்டாங்க. பொங்கல் 9ஆம் தேதி பிளான் பண்ணாங்க. 9ல இருந்து ஒரு 10 நாள் விடுமுறை நாட்கள் ஒரு பெரிய கலெக்ஷன் கல்லா கட்டிடலாம்னு ட்ரை பண்ணாங்க. அது வந்து பெரிய அடி. ஏன்னா இப்ப வந்து அவங்க திருப்பி கொடுத்த காசே 50 கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும்னு ஒரு தயாரிப்பாளர் சொல்றாரு. முன்பதிவு பண்ணது தொகையே எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க பாருங்க. என்னன்னா டிக்கெட் விலை 200 ரூபா தான். ஆனா முதல் நாள் கலெக்ஷனே 50 கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க கலெக்ட் பண்ணிட்டோம் தியேட்டர்கள்னா 200 ரூபா டிக்கெட் வச்சு நீங்க எவ்வளவு டிக்கெட் பண்ணிருப்பீங்க?
50 கோடி ரூபாய்க்கு எவ்வளவு வரணும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மலைக்கு வைக்கும், தலை சுத்திரும் உங்களுக்கு. இது அத்தனையும் 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய், 2000 ரூபாய்க்கு டிக்கெட்டை வந்து தாறுமாறா வித்துருக்காங்க. 3 ஸ்லாப்ல வித்துருக்காங்க. ஒருத்தர் டிக்கெட்டை வாங்குறார் தியேட்டருக்காரங்கிட்ட இருந்து வாங்கி அவர் ஒரு வேறு விலைக்கு விற்கிறார். 200 ரூபாய்க்கு வாங்கப்படுகிற டிக்கெட்டை 800 ரூபாய்க்கு விற்கிறார். 800 ரூபாய்க்கு வாங்கப்படுகிற டிக்கெட்டை 1500 ரூபாய்க்கு விற்கிறார். 1500 ரூபாய் வாங்குற ஆளு 3000 ரூபாய் விற்கிறார். 3000 வாங்குறவர் 5000 ரூபாய் விற்கிறார். இப்படி பெரும் தொகை வசூலிக்கப்பட்டு படம் வெளியாகலைன்னா அந்த காசெல்லாம் சில பேருக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. இன்னும் சில பேர் இருங்க படம் வந்துடும், வந்தவொடனே டிக்கெட் தரோம்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் தனியா நடந்துகிட்டு இருக்கு. ஊழலை ஒழிக்க போறேன்னு கட்சி ஆரம்பிச்சுட்டு இந்த ஊழலே அவரால் ஒழிக்க முடியல. அது ஒரு பக்கம் தனியா இருக்கட்டும். இப்ப சென்சார் போர்டு கிட்ட போய் இவங்க வந்து மறுத்தணிக்கைக்கு ஒத்து போகாம போனதுனாலதான், எங்களுக்கு கால அவகாசம் கொடுக்காம போனதுனாலதான் இது இழுத்துக்கிட்டே போகுது. நாங்க 20 நாள் ஆகும்னு சொன்னோம். ஒழுங்கா இருந்தாங்கன்னா இந்த 20 நாள் முடிஞ்சு போயிருக்கும். எப்படியோ நாங்க வந்து சென்சார் மறுத்தணிக்கை பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனா இவங்க எங்களுக்கு கால அவகாசமே தரலன்னு சொல்லிட்டு சென்சார் தரப்புல வாதம் வைக்கிறாங்க. 2 வாதங்களையும் நீதிபதிகள் கேட்டிருக்காங்க. ஆனால் என்ன சொன்னாலும் சென்சார் ரொம்ப பிடிவாதமா இருக்கு. எங்கள் நடைமுறைப்படித்தான் நாங்கள் செய்வோம், அவசர வழக்காலாம் நினைச்ச உடனே இன்னைக்கே விசாரிச்சு இன்னைக்கே தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்க முடியாது. இதை வந்து ஃபாலோ பண்ண நீதிபதிகளே அதான் சொல்றாங்க. இதை ஃபாலோ பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு அட்மிட் பண்ணிட்டோம்னா இது மாதிரி எல்லாருமே கிளம்பி வருவாங்க, முன்னுதாரணமா இந்த வழக்கை காட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு நீதி கொடுத்தீங்கல்ல, எங்களுக்கும் அதே மாதிரி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதனால இதை அவசர வழக்காக விசாரிக்கிற அளவுக்கு இது ஒருத்தான வழக்கு இல்லை. முதல்ல அடிபட்டு போச்சு. 20 நாள் சென்சார் கேக்குதுன்னா அனுமதிச்சுதான் ஆகணும். ரெண்டாவது பால் அடி அவுட்டு. அப்ப சென்சார் போர்டு சொல்லுகிற விஷயங்களில் பெரும்பாலான விஷயங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதாகத்தான் இதுவரை நடந்த வாத பிரதிவாதங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த அடிப்படையில மீண்டும் ஜனநாயகன் தள்ளி போகப்படலாம் அல்லது முடக்கப்படலாம். 2 பாயிண்ட் தான் இருக்கு. 20 நாள் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி 20ஆம் தேதி வந்துட்டோம். நம்ம இன்னும் 10 நாள்ல ஜனவரி மாதம் முடிஞ்சிடும். பிப்ரவரி கடைசிக்குள்ளாக நோட்டிபிகேஷன் வந்துடும், தேர்தல் அறிவிப்பு. எப்ப தமிழ்நாட்டுல தேர்தல்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாலே கோட் ஆஃப் கான்டாக்ட்னு வந்துடும், நன்னடத்தை விதிகள் வந்துடும் உள்ள. அப்ப நன்னடத்தை விதிகள் வந்துருச்சு, கோட் ஆஃப் கான்டாக்ட் உள்ள வந்துருச்சுன்னா அரசியல் குறித்ததான பேச்சு யாரும் பேசிடக்கூடாது பொது வெளியில, அரசியல் படங்கள் வெளியில வந்துடக்கூடாது, தலைவர்கள் சிலையெல்லாம் வந்து ரேப் போட்டு சுத்துவாங்க, யார் மூஞ்சியும் தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா அதை பார்த்து ஓட்டு போட்டானா அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற எல்லா சிலையும் மூடி வைப்பாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா வாட்டர் டேங்க்ல என்ன பேர் எழுதிருக்காங்க, பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பேர் எழுதிருக்கு, யார் மூலமா அந்த நிதி உதவி அளிக்கப்பட்டுச்சு, எல்லாத்தையும் பேப்பர் கொண்டு மூடுவாங்க. தேர்தல் வரைக்கும் அது எதுவும் வெளியில தெரியாது, மறைக்கப்படும். சுவர் விளம்பரத்துல இருந்து எல்லாத்தையும் மறைப்பாங்க. இது தேர்தல் நன்னடத்தை விதியில. அப்ப தேர்தல் இந்த சுவர்ல பேர் எழுதினாலே அடிக்கிறாங்க. ஒரு படத்துக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் விட்டுற முடியுமா? கோடிக்கணக்கான மக்கள் பார்வைக்கு படம் வந்துருமா? அப்ப இந்த படம் முடக்கப்படும்.
இப்ப இருக்கிற ஆப்ஷன்ல நான் கூட என்ன நினைச்சேன்னா, இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஜனநாயகம் பத்தி நான் பேசாம இருந்தேன்னா, எப்படினாலும் நீதிமன்றத்தை ஏதாவது ஒரு அறிவிப்பு உங்களுக்கு வந்துடும், ஏதோ ஒரு ரிலீஸுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். ஸோ வர 26ல ஏதாவது பண்ணி விட்டாலும் பண்ணி விட்டுருவாங்க, கிடைச்ச வரைக்கும் லாபம், அந்த தேதி நம்ம உள்ள போயிடலான்னு. ஏன்னா தெரியும் ரிலீஸ் தேதி இல்லை, தள்ளி போயிடுச்சு. மீண்டும் மறு வெளியீடாக வர வேண்டிய விஜய் படத்திலையும் பிரச்சனை. தியேட்டருக்காரங்களாம் வேணாங்க ரிலீஸ் பண்ணாதீங்க, ரீ ரிலீஸ்ன்னு சொன்னோம்னா தானு இன்னொரு நாள் வரேன்னு போயிட்டார். அது தள்ளி போன உடனே நான் இந்த படம் தான் வருவதற்காக தான் அந்த படம் தள்ளி போகுது போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றத்தில் நடந்ததே வேற வேற ட்விஸ்ட். அங்க சென்சார் போர்டு விடாப்பிடியாக விடா கொண்டனாக இருக்குது. இந்த அளவுக்கு கடுமை காட்ட வேண்டிய அளவுக்கு ஜனநாயகம்ல அப்படி என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம படம் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜயை அரசியல் ரீதியா எதிர்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா தாராளமா அரசியல் ரீதியா எதிர்க்கலாம். ஏன்னா அரசியல் லாய்க்கு இல்லாத ஆள் தான் விஜய். இந்த ஜனநாயகன் படம் வெளியில வந்து ஓடின உடனே முதலமைச்சராலாம் ஆயிட முடியாது. சென்சார் போர்டு நினைச்சதுன்னா மகா ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இந்த படத்தால அவருக்கு எந்த பலனும் வரப்போறதில்லை. ரத்தத்தை நக்கிட்டு இருக்கிற கேஸா இருக்கு. மனுஷ ரத்தத்தை வெட்டி நக்கிட்டு இருக்கிறவங்க எப்படிங்க வந்து முதலமைச்சரா உட்கார வைப்பாங்க? மக்கள் பார்க்க மாட்டாங்களா? அடிப்படையில் அறிவு வேணாமா நமக்கு? அதனால சென்சார் போர்டு ஏன் இவ்வளவு கடுமை காட்டுகிற இந்த படத்துல நமக்கு தெரியல. சிம்பத்தியும் கிரியேட் ஆகுது. ஐயோ விஜய் படத்தை முடக்கிட்டாங்க அப்படின்னு யாரும் போய் சிம்பத்தியாக போட்டு அழ போறதும் கிடையாது. இது அந்த அளவுக்கு ஆகச்சிறந்த படமாவும் தெரியல. இந்த 3 நிமிஷம் காட்சியிலேயே காரி துப்பிட்டாங்க எல்லாரும். 3 நிமிஷம் ட்ரெய்லர் விட்டதுலயே மொத்தமா சப்ஜாடா காலி பண்ணிட்டாங்க. இந்த படம் தேராத படம் இது. அங்க அந்த கேசரியை கிண்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். நான் புதுசா ஒரு டிஷ் ரெடி பண்றேன்னு சொல்லி நாசம் பண்ணிட்டாரு விஜய். எச் வினோத்துக்கு இருக்கிற அறிவு பூராத்தையும் போட்டு குப்பையில போயிச்சிட்டாரு. இது வேலைக்கு ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப சென்சார் போர்டு வாதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பக்கம் நடந்துட்டே இருந்தாலும் இந்த படத்தை வந்து இனிமே பார்ப்பதற்கான அந்த காலக்கெடு, கால நிர்ணயம் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு படம் வருதுன்னா அட்லீஸ்ட் ஒரு 4 நாள் 5 நாள் லீவு மாதிரி இருந்ததுன்னா அந்த படம் நல்லா போகும். இப்போ வியாழக்கிழமை வெளியிடுறாங்க, வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாள் வைக்கிறாங்க. அப்படி இந்த படம் வெளியிட்டா கூட ஒர்க்கிங் டேஸ்ல அந்த படம் பெருசா பிக்கப் ஆகாது. வீக் டேஸ்ல வேணா பிக்கப் ஆகும். எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய நஷ்டத்தை இந்த பட நிறுவனம் விஜய் தொடர்பான நபர்கள் சந்திப்பார்கள் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. சென்சார் போர்டு என்ன மறுபடியும் சொல்ல போகுது, அவர்கள் வாதங்களை எப்படி முன்வைக்கிறாங்க, நீதிமன்றம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது, 20 நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டால் இந்த படம் முடங்கி போவதற்கான வாய்ப்பு 100% உண்டு. மார்ச் மாசத்துல படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா? வாய்ப்பு இல்லை. இவங்க ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் வந்து அரசாங்கம் ஒத்துக்காது, தேர்தல் கமிஷன் ஒத்துக்காது. அப்ப விட்டா அதோட மே மாதம் கடைசியில் தான் அந்த படம் வெளியாவதற்கு வாய்ப்பு. யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாராம், இப்ப ரிலீஸ் பண்ணா தளபதி விஜய்னு போடுவோம், மே மாசத்துக்கு அப்புறம் போட்டா வந்து சீஃப் மினிஸ்டர் விஜய்னு போடணும்னு. அவர் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா விஜய்னு போட்டுங்க. ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடா இருக்க லாய்க்கு இல்லை அவருக்கு. இந்தியாவுக்கே சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நபர் தான் விஜய். அதனால அப்படிதான் நீங்க அடைமொழி போட்டு போஸ்டர் அடிச்சு உலகாயுதம் அடைஞ்சுப்பீங்க, அப்படியே அடைஞ்சிங்க.
இப்ப சென்சார் போர்டு கிட்ட தான் ஒட்டுமொத்த விஷயங்களும் மாட்டிக்கிட்டு இருக்கு. சென்சார் போர்டு ஈகோவை தட்டி விட்டதுனால அந்த அதிகாரிகளுடைய ஈகோவும் அரசாங்கத்தினுடைய அழுத்தமும் இருப்பதனால் பட்டவர்த்தனமா பச்சையா தெரியுது, அரசியல் அழுத்தத்தால தான் ஜனநாயகன் வரல. இப்ப வரைக்கும் அடி வாங்குறது தான் என்ற திமிர்ல ஆனதுக்கு கூப்பிட்டு சென்சார் போர்டு மண்டையிலே கொட்டியிருக்கு. மூடிட்டு இரு, நாங்க டேட்டு கொடுத்தாதான், நாங்க கொடுத்தாதான் கட்டு, நாங்க கொடுக்குற கட்டை நீ காலி பண்ணி தான் ஆகணும், எடுத்து தான் ஆகணும், முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உன் படம் வராது. இதை மிக தெளிவாக சென்சார் போர்டு செய்து விட்டது. ஆனால் இந்த அரக்கத்தனமான போக்கு, இந்த தவறான இந்த ஒரு ஆளுமை மிக்க அந்த ஒரு விஷயம் சென்சார் போர்டுக்கு அழகல்ல. நாம எப்படி விஜய் படத்தை வந்து தப்பான படம்னு சொல்றோமோ அது மாதிரி சென்சார் போர்டு செய்யறதும் சரியில்லை. இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஆகச்சிறந்த படமும் கிடையாது. அப்ப எதுக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்க? அந்த படம் வந்தா மக்கள் பார்வை வர மக்களை காரி துப்பி தோட்டை அடிக்க போறாங்க. இப்ப நீங்க என்ன பெருசா பில்டப் பண்ணி படத்தை நிறுத்துற வைக்கிறேன்னு சொல்லி அது மூலமா ஒரு பூம் ஆயிட்டு எந்த பலனும் கிடையாது. இந்த படம் எனக்கு தெரிஞ்சு இதை வைத்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணுவார். என் படத்தை முடக்கிட்டாங்க, என் படம் வந்திருந்தா பெருசா பேசப்பட்டிருக்கும், மக்களுக்கான படம் அது. ஏன்னா படம் எடுத்து முடித்த பிறகுதான் கரூர் இன்சிடென்ட் நடக்குது. ஜூன் மாதத்திலே படத்தை முடிச்சிட்டாங்க. படப்பிடிப்பு முடிந்து அவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம IRS போய் கட்சியிலேயே சேர்றாரு. படம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் IRS வந்து அந்த படத்துல நடிக்கிற மாதிரி காட்சியில வருது. கரூர் சம்பவத்துக்கு பிறகுதான் அந்த சம்பவங்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு. ஆக ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க்குள்ள யாரோ விரித்த வலைக்குள்ள விஜய் விழுந்திருக்கிறார். சாதாரணமாக விஜய் கைப்புள்ள குழந்தை ஒன்னும் தெரியாது அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச கைப்புள்ள அது வளர்ந்து கட்ட கைப்புள்ள, குழந்தை கிடையாது, வளர்ந்து கட்ட கைப்புள்ள. அது யாரெல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த பாசிச பாஜக கட்டுப்பாட்டுல அந்த குழந்தை போய் இருக்கு. இது எப்படி உருப்படியா வெளியில வரும், என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருப்போம். 23ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னை வருகிறார். இந்த செய்தியையும் உங்ககிட்ட சொல்றேன். அன்றைக்கு என்னென்ன கூத்துகள் நடக்கும்ன்றதை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.